இப்போ வந்து சிலம்பத்தில் அந்த சிக்கல் பாடம் பண்ண போகிறாங்க பாருங்கள். பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, சிக்கல் பண்ணுங்க. நல்லா எடுங்க, மறுபடியும் பண்ணுங்க, அதே பண்ணுங்க. ஒரு 6 தடவை பண்ணுங்க டக்கு டக்குன்னு. ட்ரை பண்ணே இருந்தால் தானே வரும். அவ்வளோதான் எடு. ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமாக இருக்கும், அப்புறம் அப்புறம் தான் ஈஸியாக ஆகும். எல்லாம் பண்ண ட்ரை பண்ண, நான் எப்படி சொன்னால் அதே மாதிரி பண்ணுங்க. பண்ணு, எடு, பண்ணு, ட்ரை பண்ணு, போடு. வெரி குட், பண்ணுங்க. இன்னும் ஒரு வாட்டி பண்ணுங்க. சூப்பர். அப்படியே பண்ண பண்ண தான் வரும் நல்லா. ரைட்டு. முதல்ல ஒரு பாடம் சொன்னேன், அந்த பாடம் போடுங்க. காலை ஃப்ரண்ட்டில் வைங்க. உள்ளே பூந்து வாங்க, கொம்பு உள்ள பண்ணுங்க. போடுங்க. பண்ணு. Very good. கொம்பு மேலே வரக்கூடாது, உள்ளே பூந்து அப்படியே வரணும். ரைட், நல்லா ரைட். வெரி குட். இன்னொரு தடவை பண்ணுங்க. கரெக்டாக வந்துச்சு பார், பண்ண. வெரி குட். இன்னொரு தடவை பண்ண. அவ்வளோதான். ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் வரும். இதெல்லாம் சின்ன சின்ன மூமெண்ட்டு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான் இது. இப்போ இதெல்லாம் தான் பார்க்குறாங்க டோர்னமெண்ட்டில். இது ஒரு ஆமாம், பாடம்லாம் விட இதுதான் இப்போ பார்க்குறாங்க. இது நல்லா பயிற்சி எடுத்துங்க. ரைட். இப்போ அப்படியே உட்காந்து அந்த குதிரை ஓட்டுறது பண்ணுங்க. இப்படி சுற்றுறது கீழே உட்காந்து.